தள்ளி ஒரு சின்ன குழி இது மாதிரி ரெக்டாங்கிளாக இருக்கணும்.
குழு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பூமி வந்து தண்ணியை உறிஞ்சுமா உறிஞ்சாதா? போர் போட்டு தான் நம்ம இப்போல்லாம் தண்ணி குடிச்சிட்ருக்கோம். மழை பெஞ்சு தண்ணி குடிக்கிறதில்ல. பூமி உறிஞ்சிய தண்ணீரை தான் நம்ம வந்து ஊற்று நீர், கிணற்று நீர், அப்புறம் இந்த போர்வெல் போட்டு ஆழ்துளை கிணறு குழாய் போட்டு நம்ம தண்ணி எடுத்து குடிக்கிறோம். இப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பூமி நீரை உறிஞ்சி வச்சுக்கோன்னு தெரியுது. இது இந்த மாநகரங்கள் மிகப்பெரும் அளவில் தொடர் மழை பெய்யும்போது வெள்ளம் வருது, அந்த இடத்துல இந்த பூமி நீரை உறிஞ்சிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டா இந்த வெள்ளத்தை தடுக்கலாம் இல்லையா? ஆனால் நீர் உறிஞ்சிக்கிற அமைப்பு இல்லை, நம்மளே கட்டடங்களை கட்டி மறைச்சிட்டோம், தார் சாலைகளை போட்டு மறைச்சிட்டோம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. உண்மை அது கிடையாது. அது உண்மையாக இருந்தாலுமே கட்டடங்கள் இருக்குது, தார் சாலைகள் இருக்குங்கிறது தான் உண்மையை தவிர, நீரை உறிஞ்சுகிற வேகம் இருக்குது பாருங்கள். பூமி உறிஞ்சிச்சுன்னா அவ்வளோ நீரை உறிஞ்சும். ஏன்னா பல ஆண்டுகளாக நம்ம நீரை உறிஞ்சி எடுக்கிறோம் மோட்டார்களை வச்சு. அப்படி இருந்தும் இன்னும் தண்ணி நிறைய இடங்களில் அழிஞ்சு போகாமலே வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவ்வளோ நீரை பூமி உறிஞ்சி வச்சிருக்கு. அப்போ ஒரு மழைக்காலத்தில் பொழிகின்ற ஒரு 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 நாளையில் பொழிகின்ற ஒரு 2 அடி 3 அடி தண்ணீரை ஒரு பூமி உறிஞ்சுறதுங்கிறது ஒரு ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லையா? அதை செய்ய முடியுமா? நீரை உறிஞ்சுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பூமியை நீரை உறிஞ்ச வைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையின் அடிப்படையில் தான் நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே இதை செஞ்சுருந்தாங்க. புஞ்சை கட்டமைப்புன்னு, அதாவது இந்த வாழைத்தோட்டம், தென்னங்கொல்லை இந்த மாதிரி இடத்துலலாம் நீர் உறிஞ்சுகிற அமைப்பு. 2 மாதம் மழை பெஞ்சாலும் அவ்வளோ தண்ணி பூமி குடிச்சிடும். நெல் வயல்களில் மட்டும் நீர் வந்து தேக்கி வைக்கப்பட்டிருக்கும். அந்த பூமி அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கும். இந்த தென்னந்தோப்பு, வாழைக்கொல்லை இதெல்லாம் வந்து நீர் உறிஞ்சுகிற அமைப்பு. எவ்வளோ நாளைக்கு மழை பெஞ்சாலும் குடிக்கும். இதை நம்ம வந்து புஞ்சை கட்டமைப்புன்னு சொல்லி நம்ம அந்த மிக வேகமாக நீரை உறிஞ்சுகின்ற இந்த கன செவ்வக குழிகளை எல்லாம் போட்டு நம்ம செஞ்சு பார்த்துருக்குறோம். தமிழ்நாட்டில் பல இடங்களில் நீர் உறிஞ்சுகிற அமைப்பை ஏற்படுத்தி தான் நம்ம வந்து 2016 தொடங்கி நம்ம 21, 22, 23 மிக பெரும் அளவில் நீரை உறிஞ்சுகிற அமைப்பை ஏற்படுத்தி தான் மழை மேகங்களை உருவாக்கி மழையை பொழிய வச்சோம். இதை நம்ம ஏற்கனவே செஞ்சு பார்த்துட்டோம். அதாவது ஒரு ஏக்கரில் அந்த மழைக்காலங்களில் பொழிகின்ற தொடர் மழையை பூரா தோட்டம் உறிஞ்சுகிற மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தி அதில் நம்ம வெற்றியும் கண்டுட்டோம். இந்த அமைப்பை சென்னை போன்ற பெருநகரங்களில் சோதனை முயற்சியாக செஞ்சு பார்க்கலாம். அங்கே வந்து தோட்டம் முழுவதும் செஞ்சுருப்போம் புஞ்சை நிலங்களில். இங்கே கட்டடங்களை சுற்றி, தொழிற்சாலைகளை சுற்றி, வீடுகளை சுற்றி, பொது இடங்களில் இதை வந்து செஞ்சு வேகமாக நீர் உறிஞ்சுகிற அமைப்பை ஏற்படுத்தணும். இது நேரடியாக தண்ணியை உள்ளே கொண்டு விடுறதில்ல, பூமியவே நீரை உறிஞ்ச வைக்கின்ற அமைப்பு இது. அந்த அடிப்படையில் வந்து நம்ம சில முன்மாதிரிகளை தெரிவு செஞ்சுருக்கிறோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நீலவட்டமான நீல செவ்வக வடிவமான இந்த குழாய், இதை வந்து பூமியில் புதைச்சிடுறோம். ஒரு 8 அடி ஆழத்துக்கு பூமி உள்ளே இருக்கிற வெப்பம் இரவும் பகலும் வெளியேறிக்கிட்டே இருக்கும். இந்த வெப்பம் வெளியேறும்போது நீரையும் சேர்த்து ஆவியாக்கிட்டு போயிடும். அப்போ மிக வேகமாக நீர் உறிஞ்சுகிற அமைப்பாகவும் பூமியிலிருந்து வெப்பத்தை வெளியேற்றுகிற அமைப்பாகவும் பூமிக்கு மிக அதிகமாக எப்படி சொல்லலாம், இதை நீரை உறிஞ்ச வைக்கின்ற அல்லது தாகம்னு வச்சுக்கலாம் வைக்கின்ற வேலையை, நீரை உறிஞ்ச வைக்கின்ற வேலையை செய்கின்ற அமைப்பாகவும் இந்த கன செவ்வக வடிவ குழிகள் செயல்படும். கன சதுரம், கன செவ்வகம். உருளை வடிவ குழிகளோ கூம்பு வடிவ குழிகளோ பிரமிடு மாதிரியான குழிகளோ இதை செய்வதில்லை. சரியா? அதனால் கன செவ்வகம் அல்லது கனசதுர வடிவ குழிகள் தான் வேகமாக நீரை உறிஞ்சும் திறனுடையவை. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், கன செவ்வக வடிவில் இந்த ஒரு நீண்ட குழாய் மேல் பகுதியில் ஏதாவது குழந்தைங்க ஏறி விழுந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே வந்து மூடி போட்டு மூடி இருக்கிறோம். இது வந்து ஒரு 8 அடி ஆழத்துக்கு பூமி உள்ளே இருக்கும். பூமி உள்ளே புதைச்சிருவோம். இதை சுற்றிலும் மண்ணை தள்ளி மூடிடுவோம். இந்த சின்ன சின்ன துளைகள் வழியாக, நீண்ட துளைகள் வழியாக தான் பூமியிலேருந்து வெப்பம் கடத்தப்படும். சரியா? இந்த வெளியிலேருந்து தண்ணி உள்ளே வரக்கூடாது. அது இன்னொரு முக்கியமான விஷயம். ஒரு வீடோ தோட்டமோ வெளியிலேருந்து உள்ளே நீர் வரக்கூடாது, உள்ளே இருக்கிற நீரும் வெளியில் போகக்கூடாது. அந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்திட்டு இந்த மாதிரி நீண்ட செவ்வக வடிவ குழிகளையோ அல்லது இது போல் குழாய்களையோ பதிச்சு வச்சிட்டோம்னா பொழிகின்ற அவ்வளவு நீரையும் அந்த இடத்துல பொழிகின்ற நீரையெல்லாம் பூமி உறிஞ்சிடும். ஒன்றும் இல்லைங்க, மொத்தமாகவே ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி 5 அடி அல்லது 6 அடிக்கு மேலாம் மழை பெய்யாது. அதுவும் பல்வேறு காலகட்டங்களில் பெய்யும், ஒரே நாளெல்லாம் பெய்யாது. அதனால் வெவ்வேறு காலகட்டங்களில் பெய்கிற அவ்வளோ நீரையும் பூமி உறிஞ்சிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. சரியா? ஒரு 6 அடி குளத்துல தண்ணி நிற்கிற மாதிரி தான். சரியா? அதனால் அதை செஞ்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் சோதனை முயற்சியாக நம்ம அதை செஞ்சிட்ருக்கோம். தொடர் பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.